நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு இரண்டு பதிமூன்றிலிருந்து பதினெட்டு முடிய. ஞானிகள் திரும்பிச் சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டுச் சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏரோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான். அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டறிந்ததற்கேற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆட்களை அனுப்பி இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான். அப்பொழுது ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது. ஒரே புலம்பலும் பேரழுகையுமாயிருக்கிறது. ராக்கேல் தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார். ஆறுதல் பெற அவர் மறுக்கிறார். ஏனெனில் அவர் குழந்தைகள் அவரோடு இல்லை என்று இறைவாக்கினர் எரேமியா உரைத்தது நிறைவேறியது. சிந்தனை. திருக்குடும்பம் இயேசுவின் பாதுகாப்பை முன்னிட்டு எகிப்துக்கு சென்ற நிகழ்ச்சி இஸ்ரேல் மக்கள் தங்கள் தொடக்க கால வாழ்க்கையை எகிப்து நாட்டில் கழித்த காலத்தை நினைவூட்டுகிறது. அதுபோலவே குழந்தை இயேசுவை ஏரோது கொல்ல விரும்பியதும் அவர் சார்பாக ஆண் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டதும் எகிப்து நாட்டில் இஸ்ரேல் மக்கள் அனுபவித்த பல்வேறு தொல்லைகளையும், குறிப்பாக பார்வோன் ஆண் குழந்தைகளை வாழ விடாமல் செய்ய எடுத்த முயற்சிகளையும் நினைவூட்டுகின்றன. எரேமியா சொல்லும் இறைவாக்கு ராக்கேலின் கல்லறை இருந்த இடத்தருகே அசிரிய மன்னரின் படைகள் இஸ்ரேல் மக்களை ஒன்று திரட்டி நாடு கடத்திய சோக நிகழ்ச்சியை குறிக்கிறது. இன்று நம் தாயாம் திருச்சபை புனித மாசில்லா குழந்தைகள் மறைசாட்சியர் விழாவை சிறப்பிக்கின்றது. நாம் அனைவரும் குழந்தைகளுக்காக மன்றாடுவோம், ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.